நான் வச்ச தாமரை விதைகள் வந்து முளைச்சிருச்சு. அது உரசி போட்டாலும் உரசாமல் போட்டாலும் வளரும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, இது ரெண்டு, இங்கே ஒரு இலை, இங்கே ஒரு இலை, இங்கே ஒரு இலை. இது கொஞ்சம் லேட்டாக வளர்ந்துருக்கு. அப்படின்னா உரசாமல் போட்டது கொஞ்சம் லேட்டாக வளர்ந்துருக்கு, உரசி போட்டது கொஞ்சம் குயிக்காக வளர்ந்துருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, நாலுமே வளர்ந்துருச்சுங்க. இல்லை இல்லை, மூணு தான் வளர்ந்துருக்கு. தப்பாக கணக்கு சொல்லிட்டேன், ரெண்டு தான் வளர்ந்துருக்கு. அப்போ உரசி போட்டது மட்டும் தான் வளர்ந்துருக்கும் போல. அவசரப்பட்டுட்டேனே. சரி பரவாயில்ல. இங்கே வந்து ரெண்டு இலை விட்டுருக்கு இந்த செடியில், இந்த செடியில் ரெண்டு இலை விட்டுருக்கு. எப்படி நம்மளோட தாமரை தொட்டி அழகா இருக்கா? இந்த பூ இன்னைக்கு பூத்து இருந்துச்சு நேற்று. நான் காலைல சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டனால பார்க்கல, சாயந்தரம் வந்து பார்த்தேன். அப்புறம் என்னோட செடி மல்லிகைப்பூ செடி சிறுவாபுரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் மண் நிறைக்கணும்.